இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிட்டு இப்போ இந்த பதிவை பற்றி பார்க்கலாங்க. வாழ்க்கையில் ஒரு பயணம் ஏற்படுதுன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதைகள் வரக்கூடிய தருணம் இருக்குது. அந்த பாதையானது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒளி இருக்கக்கூடிய பாதையாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் வரக்கூடியதாக இருக்கும். இருட்டாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளை எந்த காலத்துலேயும் நிறுத்தாது. வெளிச்சத்தில் மட்டும்தான் பயணம் பண்ணுவோன்னு நம்ம இருட்டையும் வெறுக்க போகிறதில்ல, இருட்டிலே இருக்கோன்றதுனால வெளிச்சத்தை வெறுக்க போகிறதும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். அதனால் இப்போ நமக்கு வந்து தேவையான அமைப்புகளை கிரகங்கள் என்ன சொல்லுது, இந்த மாதிரியான வழிவகையை எப்படி ஏற்படுத்தி கொடுக்குது, நமக்கு வழிகாட்டுதல் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சமும் கிரகங்களும் நமக்கு என்ன மாதிரியான அமைப்பை தருதுன்னு இந்த ஒரு ஜோதிடத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலமானது ஒரு புதிய வாழ்க்கையையும் புதிய பாடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்குங்க. புதிய மாற்றம் வருது. புதிய மாற்றமும் புதிய வாழ்க்கையும் புதிய செய்திகளும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்கு. நீங்க இது வரைக்கும் எவ்வளவு பொறுமையா அமைதியா இருந்தீங்களோ அந்த பொறுமைக்கு இப்ப பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்குது. பல ஆண்டுகளாக நீங்க காத்திருந்த ஒரு மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. இப்போ உங்க வாழ்க்கைக்கு மெதுவாக ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய தருணங்கள் நுழைய ஆரம்பிச்சிருச்சு. இது நாள் வரையிலும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஏதாவது கிடைக்காதா, என் வாழ்க்கைக்கு மாற்றம் வராதான்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த மாற்றம் எல்லாம் உடனே தெரியக்கூடிய தருணங்கள் மெல்ல மெல்ல உங்களுக்கு வரக்கூடியதா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கை இப்ப பிரகாசமாக ஒளிமிக்கதாக அமைய போகுது. நீங்க சொல்லணும்னா இப்ப கிரக நிலையை பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்கு நிதானமான வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. கொஞ்சம் நிதானமா தான் இருக்கு, ஆனா அது உங்களுக்குரியதாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே போல துலாம் ராசிக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் அவர்கள் வந்து எதையும் விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்துக்கும் நம்பிக்கையோடு அதை வந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்ல பலன் தரக்கூடியதா இருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா உங்க தொழில்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை கிடைக்கும். தொழிலுக்கும் மாற்றம், திருப்பு முனை, அதே போல வாழ்க்கைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க. நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு புதிய அமைப்பு ஏற்படும் பொழுது உங்க பாதையானது ஒரு நல்ல மாற்றத்திற்கும் வெளிச்சமான அமைப்புக்கும் வருது.
இது நாள் வரையிலே இருட்டிலேயே நடந்து போயிருந்தவங்க கூட இப்போ ஒரு வெளிச்சம் தெரியக்கூட அமை அமைப்புல போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களா இருக்கு. நிறைய பொறுப்பு வரும். நீங்க நினைக்காத சில விஷயங்கள் கூட உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதா இருக்கு. அதனால உங்களோட பொறுமையும் நிதானமும் இருக்கிறதோட சேர்ந்து முயற்சிகள் பல பண்ணணுங்க. அதே போல நிறைய விஷயங்களை நீங்க கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுத்தும் பொழுது உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தருணமாக மாறுது. நான் ஒரு விஷயங்க, இனிமேல கொஞ்சம் வேகம் எடுத்து செயல்படணும்னு நினைங்க. ஏன்னா உங்க பாதையானது தெளிவா இருக்குது. அப்ப நீங்க கொஞ்சம் செயல்படும் விதத்தை வேகமாக செயல்படணும். வேலையிலேயே சிந்தனை இருக்கணும். வேற எந்த வித பாதைக்கும் போகக்கூடாது. உங்க வேலையிலேயே எண்ணங்கள் இருக்கணும், உற்சாகமா இருக்கணும். உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய தருணமாக இருப்பதனால அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும். இப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபிறப்பு எடுத்ததை போல இருக்குங்க. உங்களுக்கு கிரகங்களும் அப்படிதான் சொல்லுது, நவ கிரகங்களும் அப்படிதான் சொல்லுது. அதே போல பிரபஞ்சமும் உங்களுக்கு அதை தான் உணர்த்துது. உங்களது வாழ்க்கை மறுபிறவி எடுத்த காலமாக இருக்குது. நீங்கள் எதை செய்தாலும் அது எல்லாம் முழு பலன் கிடைக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே நிறைய பல ஆண்டுகளாக நான் பாடுபட்டுட்டே தாங்க இருக்கிறேன்றவங்க கூட இப்போ உங்களது வாழ்க்கை மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் இப்போ கொஞ்சம் மெதுவாக உயரக்கூடிய தருணம் இருக்கு. படிப்படியாக உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே முன்னேற்றம் இருக்கும். பண வரவு ஏற்படும், பணப்புழக்கம் கையில் ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணங்கள்லாம் அதனால ஏற்படுங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்து வந்த குழப்பம், கடன், செலவு எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சிரும், சீராக ஆரம்பிக்கும். இங்கே வந்து நிறைய கடன்லேயே இருக்குதுங்க, கடன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க. ஏதோ ஒரு விதத்தில் நான் வந்து பணத்தை வந்து செலவு எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டேங்க, நிறைய விதத்தில் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேன், விரயம் ஆகிக்கிட்டே இருக்குன்றவங்களுக்கு கூட சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்கும். பொறுமையாக எல்லாமே செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே போல் நிறைய திட்டமிடல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா இப்போ முன்னேற்றம் அடையுங்க. சேமிக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் திட்டமிடல் கரெக்டாக இருக்கணும். இப்போ இது வேணுமா வேணாமா, இது செலவு பண்ணணுமா வேணாமா, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்க முடியாதுங்க. ஒரு சிலதை நம்ம மனக்கட்டுப்பாடு தேவை. மனசை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு நமக்கு எது வேணும் வேணாங்கிறதுல தெளிவு இருந்தால் சேமிப்பானது அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இல்லைன்னா செலவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால மெதுவாக சீராக செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்தன் கவுத்தன் எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு பொறுமை இருக்காது, நம்பிக்கை இருக்காது, நம்பிக்கையை விட்டுடுவீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு சிந்திச்சு செயல்படுங்க, நம்பிக்கையோடு இருங்க. பெருசாக ஆசைப்படாதீங்க, ஆனால் ஆசைப்படுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். எதுவுமே நான் செய்ய மாட்டேங்க, அமைதியாகவே இருப்பேன், வேணாம். நீங்கள் கொஞ்சம் ஆசைப்படுங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் பணத்தை சரியாக கையாளக்கூடிய திறமையை வச்சுக்கோங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியம். அதை சரியான இடத்துல பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கையிலையும் உங்களுக்கு எப்பையும் பணம் தங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொறுமையாக இப்போ யோசிச்சா கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஸ்டாண்டர்ட் ஆழ ஆழமாக வந்து நீங்கள் வந்து அடித்தளத்தை அமைக்கக்கூடிய தருணம் இருக்குது. நல்ல ஒரு ஸ்டாண்ட் பண்ண டைம் இது. இந்த காலத்தை நீங்கள் நல்லா வலுவாக மாற்றிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது, பயமும் இருக்காது, பதட்டமும் இருக்காதுங்க. உங்கள் நிலையை நீங்கள் சரியாக உயர்த்தி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது. தீவிரமாக நீங்கள் உயர்த்திக்கணும். அதே போல் எந்த நேரம் எந்த முடிவு எடுத்தாலும் அதில் உறுதியாக இருக்கக்கூடிய முடிவாக எடுக்கணும். யோசிங்க, சிந்தித்து அவசரப்படாமல் யோசித்து சில முடிவுகளை எடுத்தீங்கன்னா அந்த முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு உறுதி அளிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அந்த முடிவுனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எல்லா விதத்திலும் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. துலாம் ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பின்னாடியே இருக்க மாட்டாங்க. அவங்க முன்னோக்கி பயணம் பண்ணக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. அதனால முயற்சியை எடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய முயற்சிகள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களது மாற்றங்கள் பல மடங்கு முன்னேற்றத்திற்குரிய பாதையாக போய்கிட்டே இருக்கும். நீங்க எடுக்கும் முடிவு அது உங்க வாழ்க்கையையே மாற்றக்கூடிய தன்மையா மாறும். அதனால முடிவுகளை தெளிவாக சிந்தித்து எடுக்கக்கூடிய அமைப்பை நீங்க தான் ஏற்படுத்திக்கணும். அதே போல குடும்பத்துல இது நாள் வரையிலும் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே போல தேவையில்லாத மனக்கசப்பு, இது எல்லாம் தீரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. உங்க மனசுக்கு கொஞ்சம் அன்பு தரக்கூடிய காலமா இருக்கு. மனசுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கக்கூடிய தருணங்கள்லாம் இருக்கு. குடும்பம் உங்களை பக்கபலமாக மாற்றக்கூடிய தருணம் இருக்கு. குடும்பத்துல இப்போ உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். குடும்பத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுங்க. வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு உரிய திருமண பாக்கியம் யோகம் உண்டாகுது. வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. இல்லை நான் காதல் திருமணம் தாங்க பண்ணிக்கணும்னு இருக்கேன், ஆனால் எனக்கு பேச தெரியல, எப்படி பேசணும்னு தெரியாமல் பயந்துட்டு இருக்கேன்றவங்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தைலாம் நடத்துங்க, பேசுங்க. உங்களுக்கான வாழ்க்கை துணை அமையக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. நீங்கள் தான் கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்கணும். முடிவு எப்படி பண்ணணும், எப்படி பேசணும், எதை மாதிரி சொல்லி அவங்களுக்கு உங்களுடைய நிலைமையை புரிய வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த இடம் உங்களுக்கு சுமூகமாக மாறிடுங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. சரியான முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோசனைகளும் சரியாக வரும். அந்த இடத்திலும் சரியான வெற்றியை கிடைக்கக்கூடிய தருணங்களாக மாறுதுங்க. திருமண யோகம் பலமாக இருக்குது. புதிய உறவுகள் வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. அதே போல் அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்கும் பொழுது கவன சிதறல்கள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்குங்க. படிக்கணும்னு நினைப்பீங்க, எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் ஏதேதோ சிந்தனைலாம் வரும். அதனால உங்களுக்கு அந்த படிப்புல இருந்து சிந்தனைகள் விலகி போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முழு மனதோடு படிக்கக்கூடிய நேரமாக இருக்குது. கவனச்சிதறல்லாம் இருக்காதுங்க. உங்கள் எதிர்காலத்தை நினைத்து சரியாக படிக்கக்கூடிய தருணத்தை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. துலாம் ராசிக்கு புத்திசாலிகளாக தான் இருப்பீங்க.
நிறைய புத்திசாலிகள் தான் இந்த காலகட்டத்தை அமையக்கூடிய தருணமா இருக்குதுங்க. அதோடு நீங்கள் எதை செய்தாலும் அது சரியான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடியதா இருக்குதுங்க. அதனால நீங்க வாழ்க்கையில எப்படியெல்லாம் இருக்கணும்னு முடிவு பண்ணீங்களோ அது உங்க படிப்பு உங்களை கொண்டுட்டு வந்துடும். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை நீங்க ஏற்படுத்திக்கணும்னா கல்வியில இருந்து சிந்தனை வெளிவராம அதிலே இருக்கணும், படிக்கிறதுலயே இருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வரக்கூடிய தருணமாகவும் மாறுது. துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொற்காலத்தின் தொடக்கமாக தாங்க இருக்கு. அது கொஞ்சம் மெதுவா இருக்கலாம், ஒரு சிலருக்கு மெதுவா இருக்கிற மாதிரி தோணும், ஒரு சிலருக்கு கரெக்டா இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு வேகமாக செயல்படுறதாலாம் இருக்கும். இது ஒரு உறுதியான அமைப்பு தான். ஆனா அந்த மனசானது உங்களுக்கு தெளிவா இருக்கணும். உங்க வாழ்க்கையின் வலிமை என்னன்ற புரிதல் இருக்கணும். உங்களுடைய எல்லா செயல்களும் சரியாக அமையக்கூடியதாக இருக்குதான்னு பார்க்கணுங்க. எப்பயுமே நினைச்சுக்கிட்டே நீங்க வந்து இதை செஞ்சிடணும் அதை செஞ்சிடணும்னு மனசால நினைச்சுக்கிட்டு இருந்தா மட்டும் பத்தாது. அதை செயல்படுத்தும் விதமாக செய்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் முழுமை பெறக்கூடிய அம்சமாக மாறும். ஒரு செயலை செய்ய போறீங்கன்னா அந்த செயல் மீது நிறைய நம்பிக்கை வைக்கணும். அதே போல அதுல வந்து வேணுமா வேணாமாங்கிற முடிவுகளை முதலே எடுத்துடணும். அந்த முடிவானது உங்களுக்கு தெளிவான விளக்கங்களாக மாறிடும். முடிவு எடுத்துட்ட பிறகு நீங்க வந்துட்டு இதை செய்யக்கூடாதுலாம் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியை கொடுத்துரும். ஒரு செயலை செய்றீங்கன்னா அதுல நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு இறங்கி செய்யும் பொழுது வெற்றி பெறக்கூடிய பாதைகள் ஈஸியா எளிமையா கிடைக்கக்கூடியதாக மாறிடுதுங்க. அதனால துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறதுக்கான நல்ல ஒரு அற்புதமான காலத்தை இந்த பிரபஞ்சமும் கொடுக்குது, நவகிரகங்களும் கொடுக்குதுங்க. உங்களை நீங்கள் உங்களுக்காக மாத்தி அமைச்சுக்கக்கூடிய தருணமா இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரியும், துலாம் ராசிக்காரர்களுக்கு நாம எந்த இடத்துல இருக்கோம், என்ன பண்ண போறோங்கிறதெல்லாம் புரிதல் ஏற்படும். நிறைய சிந்தனைகள்லாம் எழும்பும். அதுக்கு காரணம் என்னன்னா பிரபஞ்சம் உங்களுடன் உறவாடுவதுதான். பிரபஞ்சம் சொல்லும், இதை செய், இதை செஞ்சனா நல்லா இருக்கும், இதை பண்ணு அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் எழும்புறதுக்கு காரணம் அதுதான். அதெல்லாம் துலாம் ராசிக்கு அற்புதமா இருக்குது, நடக்கும். யோசிப்பீங்க. அந்த யோசனை எல்லாம் உங்களுக்கு தன்னலம் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் தான். சொல்லப்போனா துலாமுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு நிம்மதி தரக்கூடிய காலத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களை மட்டும் நம்பி பல விஷயங்களை இறங்கி செய்யுங்க, எல்லா முயற்சிகளும் வெற்றி தான். ஆனா மத்தவங்க பேச்சை கேட்டு ஏதாவது செய்யறேன், அவங்க அதை சொன்னாங்க, அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் பண்ண போறேன், அவங்க அதை செய்யறாங்க, நான் செய்ய போறேன், அப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு பலன் கிடைக்காது, நஷ்டத்தை கூட ஏற்படுத்திடும். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு எதை மாதிரி அமைப்பு இருக்கு, எது உங்களுக்கு பிடிச்சது, எதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க.
நிச்சயமாக அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு புதிய காலமாக இருக்குது, புதிய முன்னேற்றமாக இருக்குது. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எதிர்காலமும் சிறப்பாக இருக்குங்க. எல்லா விதத்திலும் இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கிறதுனால தான் துலாம் ராசி இனி வரக்கூடிய காலங்களில் வளர்ச்சி மிகுந்த ராசியாக மாறப்போகுதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.